பிரபலங்கள், சாதித்தவர்கள், சாதிக்க போறவர்கள் என்று எல்லோருடைய வாழ்க்கை ரகசியத்தையும் தெளிவாக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்ம Biography In Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஆர்த்தி. கடந்த சில மாதங்களாகவே நடிகர் ஜெயம் ரவி தன்னுடைய மனைவி ஆர்த்தியை பிரிய போகின்றார், விவாகரத்து செய்ய போகின்றார் என்ற தகவல் தான் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்தது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவுமே வெளியாகாத நிலையில் தற்போது பார்த்தீங்கன்னா 9/9/2024 அன்று ஜெயம் ரவி தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் 15 ஆண்டுகால திருமண வாழ்க்கை முடிவுக்கு வருகின்றது என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டு அதிர்ச்சியை கொடுத்திருந்தார் ரசிகர்களுக்கு. ஜெயம் ரவி அவர்களை பற்றி பலருக்கும் பல விஷயங்களை தெரியும். ஆனால் அவருடைய மனைவி ஆர்த்தி யார், இவங்களை எப்படி ஜெயம் ரவி அவர்கள் திருமணம் செய்தார், ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் இதற்கு முன்னாடி என்ன தொடர்பு, எதற்கு இவங்களுக்கு விவாகரத்து நடந்தது, என்ன பிரச்சனை அப்படின்னுட்டு இதுவரை யாருக்கும் தெரியாத பல அதிர்ச்சிகரமான உண்மைகளை பற்றி ஜெயம் ரவி அவர்களுடைய மனைவி ஆர்த்தி அவர்களை பற்றி தெளிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நடிகர் ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் தான் நடிகர் ஜெயம் ரவி அவர்கள். ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிகம் கொண்ட ஜெயம் ரவி அவர்களுக்கு எப்போதும் நம்ம வீட்டு பையன் அப்படின்ற ஒரு இமேஜ் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. இதற்கிடையே தான் கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்கள் தன்னுடைய மனைவி ஆர்த்தியை பிரிய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஒரு கட்டத்தில் ஆர்த்தி அவர்கள் தன்னுடைய சோசியல் மீடியாவில், அதாவது சமூக வலைதள பக்கத்தில் ஜெயம் ரவியுடன் இருக்கும் அனைத்து போட்டோக்களையும் டெலீட் செய்தார். இதனால இருவரும் விரைவில் விவாகரத்து பெறப்போகிறார்கள் அப்படின்னுட்டு அப்போதே தகவல் பரவியது. அதற்கு ஏற்றார் போல தற்போது ஜெயம் ரவி அவர்கள் தன்னுடைய மனைவி ஆர்த்தியை பிரிய போவதாக அறிக்கையை வெளியிட்டு மிக பெரும் ஒரு அதிர்ச்சியை ரசிகர்களுக்கு கொடுத்திருக்கின்றார். ஜெயம் ரவி ஆர்த்தி, அதாவது தமிழ் திரையுலகில் கியூட்டான ஜோடியாக பார்க்கப்பட்ட இந்த ஜோடி பிரிந்தது நிச்சயம் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பலருக்கும் ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, யார் இந்த ஆர்த்தி? ஜெயம் ரவி அவர்களுக்கும் ஆர்த்திக்கும் பழக்கம் ஏற்பட்டது எப்படி, திருமணம் ஆனது எப்படி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிரபல டிவி ப்ரொடியூசர் சுஜாதா மற்றும் தொழிலதிபர் விஜயகுமார் இவர்களுடைய மூத்த மகள்தான் இந்த ஆர்த்தி. சுஜாதா அவர்கள் பல டிவி தொடர்களை தயாரித்திருக்கக்கூடிய நிலையில சில படங்களையும் தயாரித்திருக்காங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். ஆர்த்தி அவர்கள் ஸ்காட்லாந்து நாட்டில்தான் முதல் முறையாக ஜெயம் ரவி அவர்களை சந்தித்திருக்காங்க. இருவருக்கும் கொஞ்ச காலத்திலேயே பார்த்தீங்கன்னா காதல் மலர்ந்திருக்கின்றது. ஜெயம் ரவி தான் இரு வீட்டிலும் பேசி சம்மதிக்க வைத்திருக்கிறார். ஆர்த்தியை பார்த்ததுமே ஜெயம் ரவி அவர்களுக்கு பிடித்து விட்டதாம். இதனையடுத்து அவங்கள தேடி கண்டுபிடித்து தன்னுடைய காதலையும் ஜெயம் ரவி சொல்லியிருக்காரு. ஆர்த்தி பார்த்தீங்கன்னா பணக்காரர். ஆனா ஜெயம் ரவியோ நடுத்தர குடும்பத்திலிருந்து உயர்ந்து வந்தவர். அதாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த குடும்பத்தை சேர்ந்தவர் இந்த ஜெயம் ரவி அவர்கள். ஆர்த்தி கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்டும் பெண்ணாக இருந்த போதிலும் ஜெயம் ரவிக்கு ஆர்த்தி அவர்களை பிடித்திருக்கின்றது. அவங்க மீதான தீராத காதல் அதையெல்லாம் மறைத்து விட்டது. அதாவது அந்த ஆட்டிடியூட் பற்றியெல்லாம் கவலை இல்லை அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்கி இருந்தது. ஆர்த்தியை பார்ப்பதற்காக அவங்களுடைய வீட்டு சுவற்றையெல்லாம் ஏறி குதித்து ஜெயம் ரவி பார்த்திருக்கிறார். இதை அவரே ஒரு பேட்டியில தெரிவித்திருக்கிறார். அதே போல ஜெயம் ரவி அவர்கள் பிரபலம் அப்படின்றதுனால ஆர்த்தியை காதலிக்கும் விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்காக ஹோட்டலுக்கு கூட செல்லாம காரிலேயே காதலித்திருக்காங்க. அதாவது காரில் கூட லாங் டிரைவ் போக முடியாம பல யூட்டர்ன் போட்டு காதலித்த நினைவுகளை மறக்கவே முடியாது அப்படின்ட்டு ஆர்த்தியும் சொல்லியிருக்காங்க. இப்படி உருகி உருகி காதலித்த இவங்களுடைய வாழ்க்கையில தான் தற்போது புயல் வீச தொடங்கிவிட்டது. அந்த புயலால இருவருடைய திருமண வாழ்க்கையும் தற்போது முடிவுக்கு வந்திருக்கின்றது. இந்த தம்பதியினருக்கு ஆரவ், ஆர்யன் என்ற இரண்டு மகன்கள் இருக்கின்றனர். சரி, ஆர்த்தி அவர்களுடைய குடும்ப பின்னணியை பார்க்கும்போது ஆர்த்தியின் அம்மா சுஜாதா விஜயகுமார், அவங்களுக்கு கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கின்றது. இன்றைய சென்னை கோட்டையிலிருந்து கடற்கரை போகும் சாலையில் இருக்கக்கூடிய இரண்டு பெரிய பங்களாக்களில் ஒன்று கல்பனா ஹவுஸ். அந்த கல்பனா ஹவுஸ் தான் ஆர்த்தியினுடைய பாட்டி உடையது. ஆர்த்தியின் பாட்டியின் பெயர் தான் கல்பனா. அவங்க மைசூர் மகாராஜாவான JS Chamraj உடையாரின் சென்னை மனைவி. அந்த கல்பனாவுக்கு பிறந்தவர் தான் விஜயகுமார். இந்த விஜயகுமார் பெரிய இடத்து பிள்ளை என்பதால் அவரை நடிக்க வைக்க முயற்சி செய்தார்கள். ஒரு படத்தில் நடித்தார். அந்த படத்தில் ஜோடியாக நடித்தவங்க தான் இந்த சுஜாதா. சுஜாதாவின் குடும்ப பின்புலமும் பெரிய பின்புலம் கொண்டது. அவருடைய அம்மாவும் பெரியம்மாவும் 70களில் நடிகைகள். ஒரே ஒரு படத்தில் நடித்ததும் சுஜாதாவுக்கும் விஜயகுமாருக்கும் காதல் ஏற்பட்டது. அதன் பிறகு திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்களுடைய மகள்தான் இந்த ஆர்த்தி. இவங்களுக்குள்ளார அப்படி என்னதான் பிரச்சனை, எதற்காக பிரிந்துட்டாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி அவர்களுடைய மாமியார் ஒரு தயாரிப்பாளர். ஜெயம் ரவி மாமியாரினுடைய தயாரிப்பில் 4 படங்களில் நடித்திருக்கிறாரு. இதில் 3 படங்கள் சரியா போகலை. கடைசியாக நடித்த படம் மட்டும் ஓரளவுக்கு லாபத்தை கொடுத்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து இயக்குனர் பாண்டிராஜ் அவர்கள் ஜெயம் ரவியை வைத்து படம் எடுக்க சுஜாதா அவர்களிடம் கதை சொல்லியிருக்கின்றார். படத்தின் கதை பிடித்து போக அந்த படத்தோட பட்ஜெட் 53 கோடி என முடிவு பண்ணியிருக்காங்க. இயக்குனர் பாண்டிராஜும் 1 கோடி ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி கொண்டு போயிருக்காரு. இந்த படத்துக்கு சுஜாதா மருமகனிடம், அதாவது ஜெயம் ரவியிடம் எவ்வளவு சம்பளம் வேணும் என்று கேட்டிருக்காங்க. அதற்கு ஜெயம் ரவியோ 25 கோடி ரூபாய் தர சொல்லியிருக்காரு. அப்போதுதான் இவங்களுக்குள்ளார ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. என்னங்க இவ்வளவு கேட்கிறீங்க, அப்படி ஒன்றும் பெருசா உங்களுக்கு மார்க்கெட் இல்லையே அப்படின்ற மாதிரி இரண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. பிறகு சரி மருமகனாச்சே என்ன பண்றது அப்படின்னுட்டு 25 கோடி கொடுக்க ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஆனா படத்தோட பட்ஜெட்டை குறைக்கணும் அப்படின்னுட்டு பாண்டிராஜை, இயக்குனர் பாண்டிராஜை அழைத்து பேசியிருக்காங்க. அதெல்லாம் குறைக்க முடியாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வாங்கிய அட்வான்ஸை அப்படியே திருப்பி கொடுத்துட்டு விஜய் சேதுபதி கிட்ட கதையை சொல்லி படத்தை ஆரம்பிச்சிட்டாரு பாண்டிராஜ் அவர்கள். இப்படி ஜெயம் ரவிக்கு நல்ல படம் மிஸ் ஆன வருத்தம் இருக்கும் இல்லையா, அப்படிதான் மாமியார் மீது மிக பெரும் கோபத்துல இருந்திருக்கிறாரு. அந்த கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மிக பெரும் அளவில் ஆகிடுச்சு. இந்த விவகாரத்துல தன்னுடைய தாயின் பக்கம் நின்று இருக்காங்க ஜெயம் ரவியின் மனைவி. இதனால இன்னும் ஈகோ பிரச்சனை ரெண்டு பேருக்குள்ளாரையும் அதிகமாகி இருக்கின்றது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சுஜாதாவுக்கு ஆர்த்தி என்ற மகள் இருக்கக்கூடிய நிலையில சங்கர் அப்படின்ற வளர்ப்பு மகனை எடுத்து வளர்த்து வந்திருக்காங்க. அவர்தான் சுஜாதாவின் தயாரிப்பு நிறுவனம் மற்றும் இதர சொத்துக்களையும் பார்த்துட்டு இருக்காரு. இந்த சுஜாதா அவர்கள், அதாவது ஜெயம் ரவியின் மாமியார் சுஜாதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே சில படங்கள் நஷ்டமானதால தன்னுடைய மகன் சங்கரின் பேச்சை கேட்டுதான் நீங்க நடக்கணும் அப்படின்ற மாதிரி ஜெயம் ரவிக்கு கண்டிஷன் போட்டிருக்காங்க. இதனால ஆர்த்தி ஜெயம் ரவி இடையே குடும்ப பிரச்சனை வெடித்திருக்கின்றது. நாளடைவில் இந்த பிரச்சனை பூதாகரமாக மாறி இருக்கின்றது. இதனால தான் இவங்க இந்த அளவிற்கு, அதாவது விவாகரத்து செல்லும் அளவிற்கு இந்த பிரச்சனை கொண்டு வந்து விட்டதாகவோ சினிமா வட்டாரத்துல விவரம் தெரிந்த முக்கிய புள்ளிகள் சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் ஆர்த்தியின் சந்தேக குணம் தானா. அதாவது ஜெயம் ரவி மாமியார் மற்றும் வளர்ப்பு மகன் இவங்க இடையே நடந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, ஜெயம் ரவி மீது ஆர்த்திக்கு சந்தேக குணம் அதிகமாகவே இருந்ததாம். ஜெயம் ரவிக்கு எப்போதும் ஃபோன் செய்து கொண்டே இருப்பாங்களாம். ஜெயம் ரவி ஃபோனை எடுக்கலை அப்படின்னா உடனே ஒளிப்பதிவாளர், இயக்குனர், உதவி இயக்குனர் யாரோ ஒருவருக்கு ஃபோன் செய்வாங்களாம். எல்லோரையும் அழைத்து ரவியை பற்றி விசாரிப்பாங்களாம். ஒருவேளை யாருமே ஃபோன் எடுக்கலை அப்படின்னா நேராக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போயிடுவாங்களாம். அவுட்டோர் ஷூட்டிங்னா கூட திடீர்னு அங்கே போய் நிற்பாங்களாம். ஜெயம் ரவியை தொடர்ந்து இது போல செய்து வருவதால, அதாவது ஒரு கட்டத்திற்கு மேலே அவரால் தாங்க முடியலை, அதனால தான் பிரச்சனை இன்னும் பெருசாகியது. ஜெயம் ரவி மேலே எப்போது ஆர்த்திக்கு சந்தேகம் ஏற்பட்டதோ அப்போதிலிருந்தே இவங்களுக்குள்ளார மிக பெரும் பிரச்சனை உருவானது அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. இப்படியாப்பட்ட நிலையில தான் நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதாவது நாங்கள் பிரிய போகின்றோம் அப்படின்ற மாதிரி. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை என்பது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருகின்றது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரையல்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை, ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள் என ரசிகர்கள் அனைவரிடமும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செய்து வருகிறேன். எனவே மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களுடன் பகிர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். நீண்டகால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு பிறகு ஆர்த்தி உடனான எனது திருமண வாழ்வில் இருந்து விலகுவது என மிக கடினமான ஒரு முடிவை எடுத்துள்ளேன். இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டதல்ல. என்னை சார்ந்தவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் நல்வாழ்விற்காக எடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் எனது தனி உரிமையையும் எனக்கு நெருக்கமானவர்களின் தனி உரிமைகளுக்கு மதிப்பளிக்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முடிவு எனது சொந்த முடிவாகும். இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாகவே இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய முன்னுரிமை எப்போதும் எனது நடிப்பின் மூலம் எனது ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு அளிக்க வேண்டும் என்பதே. நான் என்றும் எப்போதும் உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியுடன் உணர்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி என்று ஜெயம் ரவி அவர்கள் விவாகரத்து அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். ஆர்த்தி அவர்கள் யாரு, எந்த குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவங்க, இவங்களுக்குள்ளார எப்படி திருமணம் நடந்தது, மிக முக்கியமாக இவங்க விவாகரத்து செய்ய என்ன காரணம் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் ஆர்த்தி அவர்களை பற்றி நிச்சயம் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க விவாகரத்து பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதையும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆர்த்தி அவர்களை பற்றி பல விஷயங்களை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.